Y is equal to 2x square comma y is equal to 0 மற்றும் x is equal to 1 ஆகியவற்றால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பை x அச்சை பொறுத்து சுழற்றுவதால் உருவாகும் திடப்பொருளின் கன அளவை காண்க. ஸோ நமக்கு பரப்பளவு மாதிரி கன அளவு வந்து அவ்வளோ கஷ்டம் கிடையாது. ஒரு சில கணக்குலாம் என்னது டைரெக்டாக ஃபார்முலா எழுதி அப்படியே நம்ம ஆன்சர் எழுதிடலாம். ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து எக்ஸ் அச்சை பொறுத்து சுழற்றுவதால். ஸோ இப்போ நம்ம வந்து ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ கன அளவு is equal to pi integral a to b y square dx. Okay, so இதான் வந்து x அச்சை பொறுத்து சுழற்றுவதால். ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம இந்த கிராஃபை பார்க்கலாம். இது வந்து என்னது y is equal to 2x square அப்படிங்கிற பரவளையம். இது வந்து என்னது y is equal to 0 அப்படிங்கிற கோடு, அதாவது என்னது x அச்சு. இது வந்து என்னது y அச்சு. அதுக்கப்புறம் இது வந்து என்னது x is equal to 1 அப்படிங்கிற கோடு, இந்த பச்சை கலர் லைன். ஸோ இதுதான் வந்து நமக்கு தேவையான பகுதி. இதை தான் வந்து என்னது நம்ம x அச்சை பொறுத்து சுழற்றுறோம். ஸோ x அச்சில் வந்து இதனுடைய எல்லை எங்க ஆரம்பிக்குது? பூஜ்ஜியத்தில் ஆரம்பிச்சு இந்த x is equal to 1 அப்படிங்கிறதுல இருக்குது. ஸோ அவ்வளோதான், நம்ம வந்து கணக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம அதெல்லாம் இங்கே எழுதிக்கலாம். ஸோ நமக்கு தேவையானது y is equal to 2x square. ஏன்னா y தான் சப்ஸ்டிட் பண்ண போகிறோம், அதனால அப்படியே இருக்குது, அதனால பிரச்சனை இல்லை. ஸோ அடுத்து வந்து என்னது நமக்கு y is equal to 0 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Y equal to 0 அப்படின்னு நமக்கு x is equal to 0 தான். ஸோ நமக்கு இந்த புள்ளி கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் நமக்கு என்னது x is equal to 1 அப்படின்னு அவங்களே கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம சிரமப்படவே தேவையில்லை. ஸோ டைரெக்டாக நம்ம வந்து அது கணக்கை சால்வ் பண்ணிடலாம். Is equal to pi பெருக்கல் 0 to 1 2x square the whole square dx. Okay, so this is equal to pi 2x square அப்படிங்கிறது நமக்கு 4 வந்து வெளியில வந்துடும். x power 4 இருக்கும் இங்கே. ஸோ அதை வந்து இன்டகிரேட் பண்ணால் x power 5 by 5. Okay, so limit வந்து என்னது 0 1. ஸோ நமக்கு என்னது 4 pi by 5. Okay, so upper limit apply பண்ணும்போது 1 power 5, lower limit apply பண்ணால் 0 பவர் 5. ஸோ 1 பவர் 5 1, 0 வந்து 0 தான். So this is equal to 4 pi by 5 கன அலகுகள். ஸோ இதுதான் வந்து என்னது கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அடுத்த கணக்கு பார்க்கலாம். Y is equal to e power minus 2x, y is equal to 0, x is equal to 0 மற்றும் x is equal to 1 ஆகியவற்றால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பை x அச்சை பொறுத்து சுழற்றுவதால் உருவாகும் திடப்பொருள் கன அளவை காண்க. ஸோ இங்கே எனது x அச்சை பொறுத்துன்னு கொடுத்துருக்கனால அதே ஃபார்முலா தான் இங்கே யூஸ் பண்ண போகிறோம். Pi integral a to b y square dx. Okay, so நமக்கு ஒய் தான் தேவை, அது கொடுத்துருக்காங்க. Y is equal to e power minus 2x அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நமக்கு என்னது x is equal to 0ன்னு கொடுத்துருக்காங்க, x is equal to 1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, படம் வந்து என்னது நமக்கு எல்லா டீட்டெயில்ஸ் கொடுத்ததுனால தேவையில்லை, இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக எழுதிக்கலாம். ஸோ இதான் நமக்கு y is equal to e power minus 2x அப்படிங்கிற கர்வு, இந்த சிவப்பு கலர். ஓகே, இந்த கோடு வந்து என்னது நமக்கு y அச்சு. ஸோ அதனால என்னது x is equal to 0ங்கிற கோடு தான். இது வந்து என்னது இந்த பச்சை கலர் வந்து என்னது x is equal to 1 அப்படிங்கிற கோடு. அடுத்து என்னது y is equal to 0 அப்படிங்கிறது நம்மளுடைய x அச்சு. ஓகே, ஸோ நமக்கு தேவையானது இந்த போர்ஷன் தான். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது பூஜ்ஜியத்தில் ஆரம்பிச்சு இங்கே வந்து என்னது இந்த x is equal to 1ங்கிற கோடுல முடிஞ்சிருது. ஸோ கன அளவு is equal to pi integral 0 to 1 e power minus 2x the whole square. Okay, அதுக்கப்புறம் என்னது dx. So this is equal to pi e power minus 2x வந்து அதனுடைய ஸ்கொயர் அப்படிங்கும்போது என்னது ஃபர்ஸ்ட் அதை சிம்பிளை பண்ணிக்கலாம். 0 to 1 e power minus 4x dx. Okay, so this is equal to pi. இப்போ e power minus 4x வந்து இன்டகிரேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? e power minus 4x divided by minus 4 அப்படின்னு கிடைக்கும். ஸோ நமக்கு இங்கே lower limit 0, upper limit வந்து 1 1. ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து பை பை 4 அப்படின்னு எடுத்துக்கிறேன் நான். இங்கே வந்து என்னது மைனஸ் இ பவர் மைனஸ் 4x இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் 1 அப்ளை பண்ணுறேன். So minus e power minus 4 கிடச்சிருக்குது. அதுக்கப்புறம் என்னது மைனஸ் வரணும் லோயர் லிமிட் அப்ளை பண்ணுறதுக்கு. இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ அதனால் minus, okay, e power 0. So e power 0 வந்து என்னது 1 அப்படின்னு தெரியும். ஸோ மைனஸ் ஆஃப் மைனஸ்ங்கிறது வந்து ப்ளஸ் 1. ஸோ பை பை 4 பெருக்கல் 1 மைனஸ் இ பவர் மைனஸ் 4 கன அலகுகள். ஸோ இதுதான் வந்து என்னது நாம கண்டுபிடிக்க வேண்டிய கன அளவு. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். பை பை 4 பெருக்கல் 1 மைனஸ் இ பவர் மைனஸ் 4 கன அலகுகள்.